வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், நீடித்த புகழ், உடல் ஆரோக்கியம் அனைத்தும் கிடைத்து மனதுக்கு நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் கிடைத்து நல்ல குடும்ப வாழ்க்கை அமையப்பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருடமும் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் சொல்கிறாங்க, குரு பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க, சனி பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க, குரு வக்கர பயிற்சி, சனி வக்கர பயிற்சி, ராகுகேது பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க. இது எல்லாமே எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொருந்தி போகுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. என்ன காரணம்னா, ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசா புத்தி தான். குரு பயிற்சி பலன்கள் ஜோதிடர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு தனி மனித ஜாதகத்தில் நடப்பு தசை, குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சமம் இதெல்லாம் நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் குரு பயிற்சி பலன்களோ குரு வக்கர பயிற்சி பலன்களோ உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகுங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி சனி பயிற்சி பலன்கள், சனி வக்கர பயிற்சி பலன்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா உங்கள் தனி மனித ஜாதகத்தில் தற்போது சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம் நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகும்னு புரிஞ்சுக்குங்க. தனி மனித ஜாதகத்தில் கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது சதவீதம் மட்டுமே தாக்கத்தை செலுத்தும். அப்படிங்கிறதுனால நடப்பு தசை என்னங்கிற விஷயத்தை பார்த்துட்டு யோக தசையா அவயோக தசையா, உங்கள் லக்னத்திற்கு யோகரா இல்லை பாவரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு தான் அந்த கோச்சார பொது பலன்களை உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் செயல்படுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பலன்கள் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு வக்கரகதியில் தான் இருப்பார். நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு வக்கர நிவர்த்தி ஆவார். அதே போல் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மீனத்துக்கு சனி சஞ்சாரம் பண்ணுவார், சனி பயிற்சி ஆவார். அதற்கு அடுத்தபடியாக பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கு குரு பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணுவார். இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பின்னோக்கி கும்பத்துக்கு சஞ்சாரம் பண்ண வருவார். அது ராகு பயிற்சின்னு சொல்லுவோம். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி வக்கர பயிற்சியாக இருப்பார். அதற்கடுத்தபடியாக பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு குரு பயிற்சியாகி கடகத்தில் சஞ்சாரம் பண்ண போவார். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு வக்கர பயிற்சி தொடங்கிடும். அப்போது இத்தனை பலன்களும் ஒரு ராசிக்கு கலப்பு பலன்களாக கொடுக்குங்கிற விஷயத்த புரிஞ்சுக்குங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுவை வைத்து நாங்கள் பலன்களை கணிச்சாலும் கூட உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்கிறாரா, சனி வக்கரமாக இருக்கிறாரா, இப்போது தற்போது நடக்கக்கூடிய தசை என்ன, புத்தி என்ன, அந்தரங்கள் என்ன, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து இந்த கோச்சார பலன்களையும் பொருத்தி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகும். உங்களுக்கு குருவோ சனியோ வக்கரகதியில் இருக்குது அப்படின்னா குரு வக்கர பயிற்சி காலங்கள்லாம் மாறுபாடான பலன்கள் நடக்கும். சனி வக்கர பயிற்சி காலங்களே மாறுபாடான பலன்கள் நடக்கும். அப்போ இந்த கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே பொதுவான ஒரு பலன்களாக இருக்கிறனால ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் கோச்சார பொது பலன்கள் பொருந்தி போகும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஒரு வருஷமாக உங்களுக்கு என்னென்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த நாங்கள் சொல்கிறோம். அந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் ரெடிமேடு சட்டை மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் யாருக்கு பொருந்தி போகுதோ அவங்க மட்டும் வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கிடைக்கும். தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம், லக்னாதிபதி, தற்போதைய உடுமகா தசையை வச்சு நம்ம பார்ப்போம். ஆனால் கோச்சார பொது பலன்களை பார்க்கறதுக்கு சந்திரன் அடிப்படையாக வச்சு நம்ம பார்க்கறனால ராசி அடிப்படையாக வச்சு தான் பார்க்கணும். உங்கள் ராசிக்கு வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் எங்கே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு தான் பலன்கள் எடுக்கிறோம். அப்போ கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் சனி எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரு, குரு எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரு, குரு எப்போ வக்ரமாக போகிறார், சனி எப்போ வக்ரமாக போகிறார், ராகு இது பயிற்சி எப்போ நடக்க போகுது, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கறதுனால எல்லோரோட வாழ்க்கையிலும் பொருந்தி போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. கடந்த காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை சுட்டி காட்டுறோம். அவங்க மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வர ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நாங்கள் சொல்கிறோங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு பொருந்தி போகணும்னு புரிஞ்சுங்க. குழப்பத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வருஷமாக மட்டுமல்ல, கடந்த ரெண்டரை வருஷமாகவே ஏழரை சனியினால் பயந்துக்கிட்டு எந்த ஒரு புது முயற்சியும் எடுக்காமல் எண்பது சதவீத மனிதர்கள் வாழ்க்கையை நீங்களே முடக்கிக்குவீங்க. ஏழரை சனி கெடுக்குதோ இல்லையோ, ஏழரை சனிங்கிற வார்த்தையை பல ஜோதிடர்கள் சொல்லி நம்ம காது கொடுத்து கேட்ட ஒரு காரணத்தினால தீர்க்கமாக ஒரு முடிவெடுத்து எந்த ஒரு காரியத்தை துணிஞ்சு செய்யவே மாட்டேங்க. தடுமாற்றம் இருக்கத்தான் செய்யும், குழப்பம் இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி பயத்தோட நின்று நிதானமாக யோசித்து முடிவெடுத்து செய்கிறதுக்குள்ளே அந்த காரியத்தை வேற யாராவது செஞ்சு ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க.
அப்போ கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வச்சு பார்க்கும் பொழுது உங்கள் ராசியிலேயே சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கும் பொழுது ராசிலேயே சனி சஞ்சாரம் பண்ணால் என்னங்க செய்யும்? சனி ஒரு இருள் கிரகம். அப்போ அந்த இருள் கிரகத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன்கிற மனதை பீடிக்கும் பொழுது மனம் ஸ்தம்பிச்சு போகிறதுனால எந்த ஒரு காரியத்தையும் தீர்க்கமாக முடிவெடுத்து திருப்திகரமாக அவங்களால முடிச்சிருக்கவே முடியாது. ஏழரை சனினால தான் உங்கள் வாழ்க்கை கெட்டுருச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அறியாமையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி கெட்டு போய் நல்ல யோக தசை நடக்கலை, அவயோக தசை நடந்துட்டு இருக்குது. ஆறு கூடைய எட்டு கூடைய பன்னெண்டாம் இடத்துக்குடைய தசை நடக்குது. ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல கூடிய கிரகங்களோட தசை நடக்குது. அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் பூரணத்துவமாக நன்மையை அனுபவிக்க விடாது. அதனால் கஷ்டப்பட்டிருப்பீங்களே தவிர ஏழரை சனினால தான் கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. ஏன்னா சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சுபராக இருக்கிறாரு, வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு, சந்திர தெய்வத்தில் பிறந்திருக்கிறீங்க. அப்படிப்பட்ட சந்திரனுக்கு இயற்கை சுபராக இருக்கக்கூடிய குரு சுக்கிரனோட பார்வை அல்லது இணைவு எட்டு டிகிரி தள்ளி கிடச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சந்திரன் ஓரளவுக்கு வலுவாக இருக்கிறதுனால, எந்த பாவ கிரகத்தோட தொடர்பும் இல்லாமல் இருக்கிறதுனால ஏழரை சனியோட தாக்கம் உங்களுக்கு இருக்காது. அப்போ தனி மனித ஜாதகத்திலும் உங்களுக்கு அவயோக தசை நடந்து ஏழரை சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மனம் தீர்க்கமாக முடிவெடுக்க தெரியாத ஒரு காரணத்தினால எல்லா காரியம் தள்ளி போகும், அவ்வளோதான். ஏழரை சனி நடந்தாவே ஆக்சிடென்ட் ஆயிரும். ஏழரை சனி நடக்கும் பொழுது குடும்பத்துக்குள்ள பிரிவினை, குழந்தைகள்னால சங்கடம், தேவையில்லாத மருத்துவ செலவு, விபத்து, கண்டம் இதெல்லாம் ஏற்படும், தொழிலில் நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறத கேட்டு உங்கள் மனம் அதை நம்புறதுனால உங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்படுறீங்களே தவிர ஏழரை சனினால கிடையாதுன்னு புரிஞ்சுங்க. அப்போ கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அவயோக தசை நடந்தவங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டப்பட்டிருப்பீங்க, யோக தசை நடந்தவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லா இருந்திருப்பீங்க. இந்த கோச்சார பொது பலன்கள்லாம் ஒரு மனிதரோட வாழ்க்கையில் இருபது சதவீதம் தான் செயல்படும். சரி, அந்த கஷ்டப்பட்ட மனிதர்கள் எப்படிப்பட்ட கஷ்டத்தை பட்டிருப்பீங்கன்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே சனி இருந்தால் என்னங்க செய்யும்? சனி தன்னுடைய இயல்புத்தன்மையோட ஆட்சி பெற்ற சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வையினால உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம், உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார். சனி உங்கள் ராசியில் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, குழப்பம், தடுமாற்றம், எந்த ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முடக்கம் அல்லது சோம்பேறித்தனம், மந்த நிலை இதெல்லாம் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் முயற்சி ஸ்தானமாக இருக்கக்கூடிய இளைய சகோதர ஸ்தானமாக இருக்கக்கூடிய மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது இளைய சகோதரருக்கு உங்களுக்கு வாக்குவாதம், பிரச்சனை, எந்த ஒரு காரியமும் முன்னாடி தொட்டு செய்யும்போது சிறப்பாக போகிற மாதிரி தெரிஞ்சாலும் எவ்வளோ வேகத்தில் போனோமோ அவ்வளோ வேகத்தை சரிவை சந்திச்சிருப்போம். ஏன்னா மூன்றாம் இடம் தான் தைரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், முன்னேற்ற ஸ்தானம். அந்த இடத்த சனி பார்க்கறது நல்லது கிடையாது. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால் சூரியனோட சிம்ம வீட்டை பார்க்கும் பொழுது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆளுமை திறன் இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரியாக நீங்கள் இருந்திருந்தாலும் கூட உங்களுக்கு கெட்ட பேர் கண்டிப்பாக தேடி வந்திருக்கும். சங்கடத்தை அனுபவிச்சிருப்பீங்க. சம்பாதிக்கக்கூடிய காசு கையில் தங்கியிருக்காது. எல்லாத்துக்கும் மேலே ஏழாம் இடம் கலத்தர ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், வாடிக்கையாளர் ஸ்தானம். அந்த இடத்த சனி பார்த்தா வாடிக்கையாளருக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்படுறது, கணவன் மனைவிக்குள்ள கருத்தொற்றுமை இல்லாமல் இருக்கிறது, குடும்பத்துக்குள்ள தகராறு ஏற்படுறது, தேவையில்லாதனால விவாகரத்து வரைக்கும் போயிட்டு வர்றது, இப்படிப்பட்ட பல சங்கடத்தை கும்பராசி என்பவர்கள் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. அப்போ இந்த பிரச்சனை தொடருமான்னு கேட்டுட்டிங்கன்னா கணவன் மனைவி உறவை கெடுக்கிறதே சனியுடைய பார்வை தான். அப்போ சனி ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது கணவன் மனைவிற்குள்ள சங்கடங்கள் ஏற்பட்டு சில காலமாவது பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சனியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது சிகப்பு நிற கட்டடத்துக்குள்ளே போய் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, விவாகரத்து பிரச்சனைக்கு அலையக்கூடியது, இப்படிப்பட்ட பல சங்கடத்தை கண்டிப்பாக அனுபவிக்க வைப்பார். அப்போ இந்த பிரச்சனை இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தொடரும். அதற்கு பிறகுதான் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை எதிர்பார்க்கலாம். அதற்கு அடுத்தபடியாக சனி தன்னுடைய பத்தாம் பார்வையினால உங்கள் கும்ப ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறார். பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். ஒரு சிலருக்கு என்னதான் சம்பாரிச்சாலும் கையில் பணம் தங்கலைங்கிற கவலை இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு வேலையே இல்லைங்கிற கவலை இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு வேலை செஞ்சாலும் புரோஜனம் இல்லைங்கிற கவலை இருந்திருக்கும். அந்த வேலை தேவையில்லாத இழுபறியான ஒரு வேலையாக தான் இருந்திருக்குமே தவிர, ஒரு வேலைக்கு இரு வேலையை தான் வச்சிருக்குமே தவிர அந்த வேலையினால் திருப்தி இருந்திருக்காது. ஏன்னா தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தை சனி பார்க்கறது நல்லதல்ல, குரு பார்க்கறதுனால தப்பிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு புரிஞ்சுக்குங்க. அப்போது கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சனியுடைய பார்வையினால் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் கெட்டு, ஏழாம் இடம் குடும்பஸ்தானம் கெட்டு, பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம் ஜீவனஸ்தானம் கெட்டு போனதுனால வரவுக்கும் செலவுக்கும் நிகராக இருந்து நிம்மதி இல்லாத வாழ்க்கையை கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க. இரண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம், தனஸ்தானம். இந்த இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது, இருள் கிரகம் இருக்கிறது நல்லது கிடையாது. அப்போ சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்காக கடங்காரனாகிறது, குடும்பத்துக்குள்ளே உங்களோட வார்த்தைக்கு மதிப்பு இல்லாமல் போகிறது, குடும்பத்துக்குள்ளே மற்ற மனிதர்களால் களங்கம் ஏற்படுறது, அது மட்டும் இல்லாமல் கண்ணில் பிரச்சனை, பல்லில் பிரச்சனை, தேவையில்லாத மருத்துவ செலவு வர்றது, இப்படிப்பட்ட பல சங்கடத்தையும் கும்பராசி என்பவர்கள் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா இரண்டாம் இடம் தான் கண்ணு பல்லு ஸ்தானமாக இருக்கிறனால பல்லுக்கான மருத்துவ செலவு, கண்ணுக்கான மருத்துவ செலவு, தலை சுற்றலுக்கான மருத்துவ செலவு, நரம்பு சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் ஏற்பட்டு தேவையில்லாத மருத்துவ செலவு பண்ணாதான் கையில் இருக்கக்கூடிய பணமும் கரையும் நிர்கதியாக நிற்பீங்க. அப்போ கும்பராசி என்பவர்கள் ராகுனாலே நிம்மதி அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. அதற்கடுத்தபடியாக எட்டாம் இடம் வெளிநாட்டு பயணம். அந்த இடத்த குரு பார்க்கறது நல்லது. இருந்தாலும் கேது அந்த இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு போனாலுமே வேலையில் திருப்தி இருந்திருக்காது. வேலைங்க நல்லபடியாக சொல்லி கூட்டிகிட்டு போய் அந்த வேலையை உங்களுக்கு கொடுத்துருந்தா அந்த வேலையை திருப்தி இல்லாமல் உயர்ந்த அதிகாரிகளால் சங்கடத்தை அனுபவிச்சிருப்பீங்க. வெளிநாடு போனால் ஆகா ஓஹோ இருக்கலாம்னு நினச்சிட்டு தான் போயிருப்பீங்க. உங்களோட கற்பனைகள் அனைத்தும் தவிடுபடியாகி நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் கடந்த ஒரு வருஷமாக கும்பராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அதற்கடுத்து நான்காம் இடத்துல குரு இருக்கிறார், ரொம்ப நல்லது.
இருந்தாலும் நான்காம் இடத்துல குரு இருந்தாலும் கூட அவர் லாபஸ்தானத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். அப்போ லாபம் கையில் தங்கியிருக்காது. எவ்வளோ சம்பாரித்தாலும் வரவுக்கு செலவுக்கு நிகராகிறது. வீடு வாங்குறதுக்காக, நிலவலம் பிடிக்கிறதுக்காக, வாகனம் வாங்குறதுக்காக, இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக லோனும் கிடைத்து கடனும் வாங்கிட்டு இஎம்ஐ கட்ட முடியாமல் தடுமாறுறது. கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீத மனிதர்கள் இப்படிப்பட்ட சங்கடத்தை நிறையா பேர் அனுபவிச்சிருப்பீங்க. மீதி பத்து சதவீத மனிதர்களை பொறுத்த வரைக்கும் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருக்கிற ஒரு காரணத்தினால் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருப்பீங்க. அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கும்ப ராசிக்கு ராசிலேயே சனி இருக்கிறார். அவர் தன்னுடைய மூன்றாம் பார்வையை முயற்சி ஸ்தானத்தை பார்த்து கெடுத்து, ஏழாம் பார்வையில கலத்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய கணவனை உறவை கெடுத்து, சனி தன்னுடைய பத்தாம் பார்வையான தொழிற்ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தை கெடுத்து நிம்மதியில்லா வாழ்க்கை கொடுத்துருப்பார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருள் கிரகம் அமர்ந்திருந்து குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தி கொடுத்துருப்பார். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல குரு இருக்கிற சிறப்பு அப்படின்னா கூட லாபஸ்தானத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கனால வரக்கூடிய பணம் எவ்வளி வந்ததோ அவ்வளி செலவாக இருக்கும். நாலாம் இடம் தான் வாகனஸ்தானம், நிலபலஸ்தானம், தாய்ஸ்தானம். அந்த நாலாம் இடத்துல குரு இருக்கிறது நல்லது. இருந்தாலும் கூட சுப வழியில் கடன்கிற பேரில் நிறைய வாங்கி வச்சுட்டு கட்டும் போது பயங்கரமாக தடுமாறி இருப்பீங்க. அதற்கடுத்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது இருந்து குரு பார்க்குறது நல்லது. வெளிநாடு, வெளி மாநிலம், தூரதேச பயணங்கள் இதெல்லாம் போயிருப்பீங்க. இருந்தாலும் கூட வேலை திருப்தி இருந்திருக்காது. அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிறப்பு இல்லை அப்படின்னா கூட வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி விலகி போயிட்டாவே வாழ்க்கையில் உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்போ உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி எப்போங்க விலகிறாரு? இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி சனி பயிற்சிங்கிற பேரில் மாறி மீன ராசிக்கு போகும் பொழுது பாதிப்பை தராது. ஏன்னா சனி இயல்பாக இருக்கக்கூடிய சனி கெடுப்பார். அந்த சனி குருவோட வீட்டுக்கு போகும் பொழுது ஓரளவுக்கு எண்பது சதவீதம் கெடுக்க மாட்டாருன்னு புரிஞ்சுங்க. ஏழரை சனி நடக்குது, ஏழரை வருஷம் நான் கஷ்டப்படுவேன் நீங்களே நம்பிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு கிரகம் பொறுப்பேற்காது. ஏன்னா தனி மனித ஜாதகம் அப்புறம் என்னத்துக்கு? தனி மனித ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா ஏழரை சனியோட தாக்கம் கண்டிப்பாக குறையும். உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் வலுவாக இருந்தால், அந்த சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்தால், சுபரோட சேர்க்கை சுபரோட பார்வையில் இருந்தால் அந்த ஏழரை சனியோட வரக்கூடிய பாதிப்புங்கிறது பெரிய அளவில் உங்களுக்கு இருக்காது. சரிங்க, சனி இரண்டாம் இடத்துக்கு போனால் நல்லதா அப்படின்னா சனி இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் குருவோட வீட்டுக்கு போகிறோம்னா குரு எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு குரு பயிற்சிங்கிற பேரில் மிதுன ராசிக்கு போவார். இப்போ மிதுன ராசிக்கு போகக்கூடிய குரு பொறுத்த வரைக்கும் தன் ஐந்தாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமாக இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தை பார்ப்பார். உங்கள் ராசியவே பார்ப்பார். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல இருந்து விலகி உங்கள் ராசியை பார்க்கறது, லாபஸ்தானத்தை பார்க்கறது, பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது ஏதோ ரூபத்தில் கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எண்பது சதவீதம் சிறப்பான வாழ்க்கை தான் கும்பராசி என்பவர்கள் வாழ போகிறீங்க. அதனால் கும்பராசி என்பவரை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியை பார்த்து பயந்துக்கிட்டே இருக்காதீங்க. அப்படி பயந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மனம் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தை செய்ய விடாமல் அதுவே தடுத்துரும், வாழ்க்கையும் தோற்று போயிடுவீங்க. தனி மனித ஜாதகத்தில் நல்ல யோக தசை நடந்துட்டு இருந்தால் பயப்படாமல் துணிஞ்சு ஒரு காரியத்தில் இறங்கலாம். ஏன்னா கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்க்கிறார், விருப்பம் நிறைவேறக்கூடிய பதினொன்றாம் பாவத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்கிறார். இதெல்லாம் நல்லது. அதற்கடுத்து குரு எங்கே இருக்கிறார் அப்படின்னா நான்காம் இடத்துலேருந்து விலகி ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். முதல்ல குழந்தை இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போகிறீங்க. ஏன்னா ஐந்தாம் இடம் தான் மன மகிழ்ச்சி ஸ்தானம், பதினொன்றாம் இடம் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவம். அப்போ பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்குறதும் ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதும் நல்லது. உங்கள் ராசியவே குரு பார்க்கறதுனால ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய மனிதரால் நீங்கள் உருமாறக்கூடிய காலமாக இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்தையும் சீர்தூக்கி பார்த்து சிறப்பாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. அதற்கடுத்து குருவை பொறுத்தவரைக்கும் தன் ஐந்தாவது பார்வையினால் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை, யோகஸ்தானங்கிறது ஒன்பதாம் இடம். அந்த இடத்தை குரு பார்க்கும் பொழுது அந்த ஒன்பதாம் இடத்தை குரு ஐந்தாம் இடத்துல இருந்து பார்க்குற சிறப்பு. ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். தகப்பனார் வர்க்க வழி, பூர்வீக சொத்துக்காக அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப நீண்ட நெடிய காலமாக போராட்டமாக இருக்குது. அதற்காக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலைஞ்சிட்டு இருந்தால் சுமூக தீர்வு வெட்டப்படக்கூடிய ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குரு தன்னுடைய ஏழாம் பார்வையினால் கும்பராசிக்கு பதினொன்றாம் இடம் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவத்தை பார்க்கும் பொழுது விருப்பப்பட்ட வாழ்க்கை துணை அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால தாய் தகப்பனோட சம்மதத்தோட நல்ல இல்வாழ்க்கை துணையை அடைய போகிறீங்க. நல்ல முறையில் திருமணம் நடக்க போகுது. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும், திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம் பண்ணக்கூடிய ஒரு காலமாகவும் குரு பயிற்சிக்கு பிறகு இருக்க போகுது. அப்போ பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு எதிர்பார்த்த எண்ணங்கள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால சிறப்பான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். ஏங்க உங்கள் ராசியிலே ராகு வரப்போகிறார் கெடுதலா அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசிக்கு இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு ராகு வந்தாலும் கூட ராகு குரு பார்க்குற சிறப்பு. ராகுக்குன்னு எந்த விதமான தனிப்பலன்களும் கிடையாது. ராகு ஒரு சாயா கிரகமாக நிழல் கிரகமாக இருந்து அந்த ராகு குரு பார்க்கும் பொழுது குருவை போல செயல்படுவார். அப்போ குரு உங்கள் ராசியில் இருந்தால் என்ன நல்ல பலன் நடக்குமோ அந்த பலனை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எதிர்பார்க்கலாம். ஆனால் ஏழரை சனி எனக்கு கெடுத்துரும் நீங்கள் நம்பிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்குள்ளே போகாது, உங்கள் வாழ்க்கையில் நடைமுறையில் பார்க்க முடியாது. அதனால் ஏழரை சனியை நம்பாதீங்க. தனி மனித ஜாதத்தை எடுத்துக்கங்க. தனி மனித ஜாதத்தில் நல்ல யோக திசைகள் நடந்துட்டு இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சே தருவீங்க. கோச்சார கிரக சஞ்சார நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக சபரி திருக்கணித பஞ்சாங்கம், வாசன் திருக்கணித பஞ்சாங்கம் அடிப்படையில் கோச்சார நிகழ்வுகளை இங்கே நான் பதிவு பண்ணியிருக்கிறோம். அப்போது மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் குரு வக்கரகதியில் இருப்பார். அந்த நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு குரு வக்கர நிவர்த்தி அடைவார். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரகதியிலேருந்து நிவர்த்தி அடையும் பொழுது ஓரளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் நல்லா சிறப்பாக இருக்கிற காலம்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு சனி உங்கள் ராசியிலிருந்து எப்போ விலகி வெளியே போகிறாரோ உங்கள் வாழ்க்கையில் தீர்க்கமான முடிவெடுத்து நல்ல காரியம், சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகள் செய்ய போகிறீங்க. குழந்தை இல்லாத தம்பி இருக்க குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு திருமணம் நடக்க போகுது. சொந்த தொழிலில் வாழ்க்கையில் முன்னுக்கு வர போகிறீங்க. கூட்டு தொழில் மூலிமா ஆதாயம் கிடைக்க போகுது. உயர்ந்த மனிதர்கள் மூலிமா நட்பு கிடைத்து அவங்களால வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதற்கடுத்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு லாபஸ்தானத்திற்கு ஆறாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்திலிருந்து விலகி மிதுனத்துக்கு போய் உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குற ஒரு காரணத்தினால மிகுதியான லாபமும் பொருளாதார முன்னேற்றமும் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்தபடியாக இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு ராகு பயிற்சி. ராகு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கண் பல் பேச்சு கொடுக்கக்கூடிய ஸ்தானத்திலிருந்து விலகி உங்கள் ராசிக்கே வரார். உங்கள் ராசிக்கே வந்தாலும் கூட குருவுடைய பார்வை ஏற்கனவே பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து உங்கள் ராசி கிடைக்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் இருக்காது, பயப்படாதீங்க. எந்த காலகட்டம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்கணும்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி ஒரு இருள் கிரகமாக இருந்து அவர் ராகுவோட சேர்ந்து போய் ஒரு புள்ளியில் நிற்பார். ராகு இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தான் கீழே இறங்குவார். அப்போ இரண்டு பேரும் சந்திக்கக்கூடிய ஒரு காலம் ரெண்டு மாத காலம். அந்த ரெண்டு மாதத்தில் பொருளாதாரம் மட்டுமல்ல, பேச்சுனால கெட்ட பேர் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால வாக்கு யாருக்கும் கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக சிக்கிக்குவீங்க. இரண்டாம் இடம் தான் தனஸ்தானமாக இருந்து அந்த இடத்துல ராகு இருந்து சனியை கூடவே இருக்கிறதுனால கொடுக்கல் வாங்கல், ஃபைனான்ஸ் அந்த தொழில் செய்கிறீங்க. பேசி பிழைக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய டீச்சர், ப்ரொஃபஸர், வக்கீல் இந்த மாதிரி தொழில் இருக்கிறீங்க. மருத்துவம் சார்ந்த பிற துறைகள் இருக்கிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த ரெண்டு மாத காலத்திற்குள்ளே அவப்பெயர் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலம். அதற்கு பிறகு இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு ராகு அங்கிருந்து விலகி இங்கே வந்துட்டாருன்னா பாதிப்பு இருக்காது, குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால. பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சனி வக்கர பயிற்சி காலம். சனி குருவுடைய சுபருடைய வீட்டிலிருந்து வக்கர பயிற்சி அடையும் பொழுது கெடுபலன் தரமாட்டார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எவ்வளோதான் சங்கடத்தையும் வலி வேதனையும் சிரமத்தையும் அனுபவிச்சு நிறைய மன உளைச்சலுக்குள்ளாகி எல்லா சங்கடத்தையும் அசிங்கத்தையும் கேவலத்தையும் வலி வேதனையும் பட்டிருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் மிகவும் அற்புதமான சிறப்பான பலன்களை தான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போகுது. சனியை பொறுத்த வரைக்கும் அந்த மீன வீட்டுக்கு போயிட்டாவே உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் தன்னிறைவும் கண்டிப்பாக கிடைச்சிடும்.
பிரிந்து போன கணவன் மனைவி கண்டிப்பாக ஒற்றுமையாக சேர்ந்துருவீங்க. ஏன்னா சனி ஏழாம் இடத்தை பார்த்ததுனால கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்க. சனி அந்த இடத்துல இருந்து விலகிட்டாவே கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதற்கடுத்து வெளிநாடு, வெளி மாநிலம், தூரதேச பயணங்கள் போகணும்னு நினச்சி உங்களோட விருப்பம் நிறைவேறாமல் இருந்துச்சுன்னா மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களோட விருப்பங்கள் நிறைவேறும். அதே மாதிரி படிக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு கடந்த காலத்தில் மதிப்பெண் குறைந்திருந்தாலும் கூட இந்த காலத்தில் நல்ல முறையில் படிக்க போகிறீங்க. விளையாட்டுத்துறையில் இளைஞர்கள், இளம்பெண்கள் சாதிக்க போகிறீங்க. சொந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. துணி, நூல், ஜவுளி, உணவகம் இந்த மாதிரி தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்க. மிகுதியான லாபம் பெண்களுக்கு கிடைக்கும். ஏன்னா லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய அந்த இடத்தையும் குரு பார்க்குறார். ஒன்பதாம் இடமாக இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானம் சுக்கிரனோட வீடாக இருந்தால் அந்த வீட்டையும் குரு பார்க்குறார். அப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலையினால், தொழில்னால், சொந்த பிஸ்னஸ் மூலயமா, ஆன்லைன் தொழில் வர்த்தகத்தின் மூலயமா, இதன் மூலயமா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் டையிங், ப்ளீச்சிங், அயனிங், துணி, நூல், ஜவுளி, யான், பஞ்சு, ஓஇ, ஸ்பின்னிங் மில் இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகுதியான லாபம் பிற்பகுதியில் கிடைக்க போகுது. விவசாயிகளுக்கு முற்பகுதியில் ஆதாயம் கிடைக்காது, பிற்பகுதியில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். என்ன காரணம்னா சனி தன்னுடைய பத்தாம் பார்வைனா செவ்வாய் வீட்டை பார்த்துட்டு இருந்தனால, செவ்வாய்னா பூமி, பூமின்னா முதன்மை எடுத்துக்கிட்டிங்கன்னா விவசாயம், அதற்கடுத்தபடியாக ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், கட்டடம், கட்டுமானம், இந்த மாதிரி எல்லா தொழிலும் சொல்லலாம். ஆனால் சனி அந்த இடத்த பார்த்துட்டு இருக்கிறாரு. இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு சனி விலகி போகும் பொழுது விவசாயத்தில் நல்ல லாபம் கிடைக்கும், கால்நடைகள் மூலிமா ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி கணினி சார்ந்த, ஐடி சார்ந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிபுணத்துவத்தை நிரூபித்து அடுத்த கட்ட நகரம் நோக்கி போகக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் உள்ளூர்லேயே சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அப்போ கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி பிரிவினை, இதெல்லாம் அனுபவித்து விபத்து, கண்டம், ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சை ஏற்பட்டு நிறைய பணத்தை விரயம் பண்ணி சங்கடத்தை அனுபவிச்சிருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை அனுபவ பாடமாக எடுத்துக்கிட்டு அந்த அனுபவத்திலிருந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்க போகிறதுனால சிறப்பான வாழ்க்கையை தொண்ணூறு சதவீத மனிதர்கள் அனுபவிக்க போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது, விரும்பினது அத்தனை அடையணும்னா ஒரு மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்படி அந்த பயிற்சி செஞ்சு ஒரு விஷயத்தை அடைய முடியும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ஒரு மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட கர்ம வினைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிற இந்த காணொலியை பாருங்கள். ஹோரைனா என்ன, அந்த ஹோரையை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.